லதா சரவணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இருப்பு பாதை மனிதர்களை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர் அதர்வன மோகினி, வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கால் இருக்கு, பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாயந்தரத்தில் மட்டும் கால் மறைஞ்சு போயிடாது, அதனால மோகினியில் உயிரோடு தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்வு. ரெண்டாவது வந்து முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கவங்களும் சரி, ஸ்டேஜுக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்களுமே சரி, எல்லாரையுமே வந்து ரொம்ப ரசித்து வாசித்த எழுத்தாளர்கள். என்னுடைய 8வது படிக்கும் போது வந்து நான் என்னுடைய வாசிப்பு பயணத்தை வந்து நான் ஆரம்பித்தேன். காமிக்ஸில் ஆரம்பித்து பழைய பேப்பர் கடையில் வாங்கின புக்ஸு, அந்த புக்ஸில் வந்து பாதி இதில் வந்து ஃப்ரண்ட் பேஜ் இருக்காது, கிளைமேக்ஸ் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஆனால் வந்து கதைகள் மட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ என்ன எதுனே புரியாமல், யார் ரைட்டர்னே புரியாமல் நிறைய நான் படிச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து அவங்க எல்லாரையுமே எங்கேயும் பார்க்குறேன் இங்கேயும் பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ தீபன் சாருக்கு வந்து இந்த புத்தகம் இன்னைக்கு ரிலீஸ் ஆனதுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து நான் சொன்னேன், சார் இது ரொம்ப கம்பீரமாக இருக்குது, அந்த பிடரிங்கிற இதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அவர் எனக்கு இதை தயாளன் சார் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு அப்படின்னாங்க. ஸோ அவருக்கும் ஒரு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். இது அவருடைய 2வது புத்தகம். ஒரு விழால வந்து எனக்கு கடைசி குரு கொடுத்தாரு. அந்த புக்கு படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது வார்த்தைகள் எல்லாமே. எப்படி அது இதை தாண்டி வந்து இங்கே ரவிநவீனன் சாருடைய ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது, ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. அதுக்கு நன்றி உரை பேச கூப்பிட்டாங்கங்க. நன்றி உரைன்னா நான் பார்த்துருக்க வரைக்கும் வந்திருக்கவங்களுக்கு thanks சொல்லுவாங்க, அவங்களுடைய பேரை குறிப்பிடுவாங்க, இந்த மாதிரி இந்த விழா நடக்குது, இதுக்கு ஏற்பாடு பண்ண அந்த லைட்டிங்கு அந்த மாதிரி எல்லாரையுமே வந்து சொல்லுவாங்க.
நன்றி வணக்கம் சொல்லுவாங்க. இதுதான் நான் பார்த்த வரைக்கும் நன்றி உரை. சீரியஸா அன்னைக்கு நன்றி உரை அவர் ஆரம்பிச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் அதை ஃபினிஷ் பண்ணும்போது அப்படியே ஸ்டன்னாய் நின்று பார்த்த மாதிரி இருந்தது. அந்த உச்சரிப்பு, அந்த வார்த்தை பிரயோகம் எல்லாமே அவ்வளோ அருமையா இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு ஈவன் அவரை மாதிரிலாம் பேச வராது உண்மையாலுமே. ஏன்னா அந்த நன்றி உரையிலேயே வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ஸ்டன்னாய் நின்று பார்த்தா மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவர் இந்த புக்கு பத்தி பேசும்போதும் ஓகே, இவர் அதே மாதிரியான உரைநடை அந்த மாதிரியான வார்த்தைகள்ல தான் அவர் எழுதியிருப்பாரு அப்படின்னு நினைச்சேன். எல்லாருமே சொன்ன மாதிரி நம்ம சப்தரிஷி சாருடைய இந்த அணிந்துரை அலசி ஆய்வுரை அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதை படிச்சாலே போதும் கதைக்குள்ள என்ன இருக்கு, என்ன அதனுடைய அந்த கவிதை சாரம் முதற்கொண்டு அவர் அழகழகா ஒரு ஒரு கதையுமே வந்து அந்த லைன்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து தனித்தனியா குறிப்பிட்டிருந்தார். இப்படி ஒரு அணிந்துரை நான் பார்க்கல. மொத்தமா ஓவராலா வந்து நம்ம இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இந்த இடத்துல இந்த வார்த்தைகள் நல்லா இருக்கு, இந்த இடத்துல அவங்க கதையை கொண்டு போன விதம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை அந்த தனித்தனியா ஸ்பெஷலைஸா குறிப்பிடும்போது ரொம்பவே அருமையா இருந்துச்சு. புராணத்தினுடைய நிகழ்வுகளை ஒட்டிய கர்ஜனையா தான் இந்த பிடரி அப்படிங்கிறது தெரியுது. எனக்கு அந்த வார்த்தைகள் வந்து சார் ரொம்ப எக்ஸலண்டா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சொன்ன மாதிரி இந்த கதையில எந்த விதத்துலயுமே வந்து நெகட்டிவ் கிடையாது, எல்லா இடத்துலயுமே வந்து பாசிட்டிவிட்டி தான் அதிகமா இருக்கு. 80கள் 82 அந்த டைம் தான், 81 தான் நான் பிறந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்படின்னு ஒரு படத்துல காமிக்கும் போது எல்லாமே சொல்லுவாங்க, அவருக்கு என்னென்ன நல்ல பழக்கங்கள் இருக்கு, அவருடைய நல்ல குணாதிசயங்கள் எல்லாம் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு ஹீரோன்றவன் ஒரு அடிமட்டத்துல இருந்து வரான், அவனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அவன் எதனால அந்த மாதிரி மாறுறான் அப்படின்னு சொல்லி தன்னிலை விளக்கமா நிறைய படங்கள் வந்திருக்கும். ஸோ இந்த புத்தகம் எல்லாமே வந்து இதுல இருக்கிற கதைகள் எல்லாமே தன்னிலை விளக்கம் தான். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, ராமா ராமா ராமான்னு எழுதியிருக்காரு. ஆனா வந்து எல்லாமே பெண்களுடைய ஏக்கங்கள், அந்தந்த கதாபாத்திரத்தினுடைய தன்மை வந்து அவ்வளோ அருமையா இருக்கு. சபரி என்றொரு தாய், ஒரு அம்மாவுடைய அந்த அந்த சீன்ஸ் பிளஸ் அவர் சொல்ற அந்த இடம், இது எல்லாமே அவளின் முன்கதை சுருக்கமே மூதாட்டியின், சாரி, அவளின் முக சதை சுருக்கமே மூதாட்டியின் முன்கதை சுருக்கம். ரொம்ப அருமையா இருந்தது இந்த வார்த்தை. ரெண்டாவது இவருடைய எண்ணுரை. இது வாசிக்கும் போது என்ன தெரிஞ்சுதுன்னா, ஃபர்ஸ்ட் நான் எதெல்லாம் வந்து ஒரிஜினலா அந்த புராணத்தை அப்படியே நான் கொடுத்துருக்கேன், எதையெல்லாம் நான் கற்பனை பண்ணி கொடுத்துருக்கேன், இந்த கற்பனையோட கலந்த புராணத்தை நான் எதுல கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்தந்த கதையினுடைய விளக்கத்தை வந்து அவர் கொடுத்திருக்காரு. இந்தந்த தலைப்பெல்லாம் வந்து இந்தந்த கற்பனையில வந்தது, இது உண்மையான விளக்கம், இது வந்து நானா யோசிச்சு நானா யூகி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். எந்த இடத்துலயுமே வந்து ஒரு ஓவர்லாப்பே இல்லைங்க. நான் வந்து நேற்று நைட்டு தான் இந்த புக்கை ஃபுல்லாவே முடிச்சேன். முத நாள் ஆரம்பிச்சேன், எனக்கு 2 நாள் எடுத்துக்கிச்சு. எனக்கு வந்து எப்படி புக்கு படிச்சு முடிச்ச உடனே எப்படி இருந்ததுன்னா, இந்த இந்த 90s 92ல வந்து காலையில தூர்தர்ஷன்ல நிறைய அந்த பழைய பழைய அந்த சரித்திர கதைகள் போடுவாங்க. மோஸ்ட்லி ஹிந்தியில இருக்கும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேட் பண்ணி போடுவாங்க. நான் அந்த தூர்தர்ஷன் டிவி சேனலை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்த மாதிரி இருந்தது. அத்தனை புராண விஷயங்களுமே வந்து இதுல இருந்துச்சு. ரொம்ப அருமையா இருந்தது. நிறைய விஷயங்கள்ல வந்து மேற்புகழ்ச்சி இல்லை, அதாவது இந்த ஒரு கேரக்டர் மட்டும் இவங்களை மட்டும் நம்ம உயர்த்தி பிடிக்கணுங்கிறது இல்லை. ரொம்ப இயல்பா அதே நேரம் புரிகிற மாதிரியும் அந்த வர்ணனைகளையும் ரசிக்கிற மாதிரி கொடுத்திருந்தாரு. எந்த இடத்துலையுமே வந்துட்டு ஓ இது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அந்த அளவுகோல்ன்றதை வந்துட்டு அவ்வளோ அருமையா அவர் வந்து கொடுத்திருந்தாரு. நிஜமாலுமே பெண்ணினுடைய மன உணர்வுகள் நாம் அந்த நிறைய நிறைய இடங்கள் பார்த்தோம். அவங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து தன்னுடைய வாயில போட்டு அந்த பழத்தினுடைய சுவையை வந்து அவங்க சொல்லுவாங்களாம். ராமனுக்குன்னு நினைச்சு பறிக்க போவாங்க, கையை நீட்டும் போதே ஆட்டோமேட்டிக்கா அந்த பழம் வந்து நான் வந்து வந்துடுறேன், நான் வந்து அவர் ருசிக்கிறதுக்காக நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பாக்கெட்ல வந்து விழுந்துருமா, அந்த பாத்திரத்துல வந்து விழுந்துருமா. அவர் அந்த இடத்துல சாப்பிட்றப்ப சொல்றாங்க, லக்ஷ்மணன் வந்து கேட்கிறாரு, இது இயல்பு இல்லையா, நம்ம அண்ணன் வந்து எவ்வளவு பெரிய ஆளு, அவர் வந்து அவரை கொண்டாடுறாங்க, பெருசா மதிக்கிறாங்க, அவர் போய் ஒரு வயதான அம்மா அவங்க வாயில போட்டு அதை எடுத்து கொடுக்குற அந்த பழத்தை வந்து ருசிச்சு சாப்பிடுறாரே ஏன் அப்படின்னு அவருக்கு ஒரு இடத்துல கோவம் வந்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீ ஏன் அப்படி சாப்பிடுற, அத்தனை அந்த நாட்டுல கைகேயி அம்மா வந்து உங்களுக்கு அவ்வளோ பரிமாறுவாங்க, அதை கூட நீங்க என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இருக்குன்னு சொன்னது கிடையாது, ஜஸ்ட் ஒரு சின்ன புன்னகை மட்டும்தான் நீங்க செய்வீங்க. ஆனா இன்னைக்கு அதை பார்த்து என்னமோ ஒரு அமிர்தம் கிடைச்ச மாதிரி அதை ஏன் நீங்க ரசிச்சு சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கும் போது அப்ப அவர் சொல்லுவாரு, நான் எப்பவுமே உங்க கூட நீங்க உணவு அருந்துற எல்லா நேரமும் நான் உங்க கூட தான் இருந்திருக்கேன் அண்ணா, இங்க மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும் போது அந்த இடம் அவ்வளோ அருமையா இருந்தது. நான் வந்து என்னுடைய தாய்கிட்ட நான் வந்து முதல் முதலா நான் அதரங்கள்ல நான் குடிச்ச தாய்ப்பாலினுடைய சுவை, அந்த நேரம் நீ என் கூட இருந்தியா அப்படின்னு கேட்டார். அதை கேட்கும் போது லக்ஷ்மணனுக்கு யோசனை வந்தது, என்ன அது இப்படி கேட்கிறாரு, அந்த சுவைக்கு ஈடான ஒரு தாய்மையினுடைய உணர்வை தான் நான் இந்த இடத்துல வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது நிஜமா அந்த இடம் வந்து அவ்வளோ புல்லரிப்பா இருந்தது. ஒரு கதை, ஒரு சிறுகதை, தேவிபாலா சார் சொன்ன மாதிரி சிறுகதை எழுதுறது ரொம்ப கஷ்டம். ஒரு கதையும் ஒரு சிறுகதையும் நம்மளை வந்து யோசிக்க வைக்குது, நம்மளை வந்து அந்த ஃபீல்குள்ள கொண்டு போகுது, அந்த நேரத்துல அந்த கதாபாத்திரமா நம்மளை உணர வைக்குதுன்னா அதுவே வந்து அந்த கதைக்குடைய மிகப்பெரிய வெற்றியா. ஸோ எனக்கு அந்த சபரி என்ற ஒரு தாய் அது ரொம்ப அருமையா இருந்தது. சரி, அதை முடிச்சு அடுத்து ஒரு லைன் அவர் வந்து ஃபர்ஸ்ட் பேசும்போது ஒரு 2-3 தலைப்பு கொடுத்து இது நீங்க பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. காதலாகி கசிந்தே, காதலினுடைய அதீத வெளிப்பாடு என்னவா இருக்கும்னா அது நிச்சயமா பக்தியா தான் இருக்கும். அது வந்து மனிதர்கள் எடுத்தனாலும் சரி, உயிர் எடுத்தனாலும் சரி, ஒரு கடவுள் கிட்டனாலும் சரி, அக்ரிணை பொருட்கள்ல கூட காதல் அதிகமா இருக்கு. அதுதான் அந்த அகல்யா கல் பேசுற மாதிரி ஒரு கிராஃபிக்ஸ்ல அதை வந்து நம்ம திங்க் பண்றோம். கல் பேசுது, அந்த பெரிய கல்லுக்கு நடுவுல ஒரு வாய் முளைக்குது, அந்த வாய் இப்படி பேசும். அது ரொம்ப ஒரு கிராஃபிக்கலா வந்து அதை கொண்டு போன மாதிரி இருந்துச்சு. அந்த கதையுமே ரொம்ப அருமையா இருந்தது. அதுல நிறைய லைன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா பிடிச்சிருந்ததுன்னு நான் அடிக்கோடணும்னா இந்த புக்கையே நான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒன்னொன்னுமே வந்து கவித்துவமான ஒரு வரிகள். உயிரின் சுடரை எல்லாம் இரு விழிகள் தேக்கி அவனுக்காக காத்திருக்கிறான்.
அது ஒரு 4 லைன் வருது, 4 குட்டி குட்டியா லைன்ஸ் வருது. இதுல இந்த ஒரு லைன் மட்டும், அந்த பொண்ணு அந்த காதலுக்காக தன்னுடைய உயிரினுடைய அத்தனை சுடரையும் அவ கண்ணில் ஏத்தி, நீ வந்துருவியா, நீ வந்துருவியா, ஓ நீ வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்கம் கலந்த அந்த பார்வையை வந்து அவ விவரிக்கிறான்னு எழுதியிருக்காரு. இந்த பெண் பேர் வந்து குப்ஜா அப்படின்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம். ஸோ அவங்க வந்துட்டு கூன் விழுந்திருக்கு. அவங்க வந்து இந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் எடுத்துட்டு அரண்மனையில எல்லார்கிட்டையும் கொண்டு போய் விற்கிறாங்க. வித்து அதுல இருந்து அவங்க சொல்றாங்க ஒரு இடத்துல, என்னை பார்த்து யாருக்கும் பயமும் இல்லை, என்னை பார்த்து யாருக்கும் வந்து, அதாவது அரசவையில இருக்கிற அந்த பெண்கள் யாருமே அவங்கள பார்த்து பொறாமப்பட மாட்டாங்களாம். ஏன்னா நான் கூன் விழுந்திருக்கேன், நான் ரொம்ப அங்கஹீனமா இருக்கேன், அவலட்சணமா இருக்கேன், அதனால என்னை பார்த்து யாரும் பொறாமப்பட மாட்டாங்க. ஆண்கள் என்னை பார்த்து மதிக்கவே மாட்டாங்க, கண்ணை கூட நிமிர்ந்து என்னை பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாமே காரணம் என்னன்னா என்னுடைய இந்த முதுகினுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னை தாங்கிட ஒரு தின்தோள், நான் தங்கிட ஒரு நெஞ்சு. இதை விட அழகா வந்து ஒரு பெண்ணினுடைய மன உணர்வை, அவளுடைய அந்த வலியை, நான் என்ன விரும்புறேன், என்ன தேவைப்படுது. இன்னைக்கு பெண் ஆண் எல்லாமே சரிங்க. அமரன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல வந்து நிறைய சீன்ஸ்ல ரொம்ப ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய பிரச்சனைன்னு வரும்போது அந்த பொண்ணு வந்து அவங்களை தன்னுடைய தோள்ல தாங்கிப்பாங்க. எனக்கு என்னுடைய எல்லா கட்ட பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய தோள் மட்டுமே எனக்கு ஆதரவா இருந்தா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு வலி, அந்த உணர்வை வந்து இந்த லைன்ஸ் எல்லாமே கொடுத்திருந்தது. சரிந்த என் முதுகில் சறுக்கி சென்றது சந்தோஷ காற்று. குவா குவா காலத்திலிருந்தே அறியாத ஒரு குதூகலம். இது எப்பன்னா ஒரு நாள் வந்து அவங்களுக்கு திடீர்னு ஒரு சந்தோஷம் வருது. காலையில கண்ணு முழிக்கும் போதே அந்த பொண்ணுக்கு, அவ யாருன்னா தன்னை பத்தி எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லாதவ, ஆனா எனக்கு ஒரு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறவ, அந்த காதல்ங்கிற ஒரு விஷயம் எனக்கு கிடைக்காத ஒரு கனியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவ, அவளுக்கு அன்னைக்கு காலையில வந்து ரொம்ப அழகா ஒரு உள்ளுணர்வு தோணுது. இன்னைக்கு உனக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, அது என்னதுன்னு நீ யோசிக்கிற, நான் என்ன யோசிக்கிறேன். அவ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டே வரா. என்னவா இருக்கும், இதுவா இருக்குமா, அதுவா இருக்குமா, ஒருவேளை என்னை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போனா யாரோ ஒருத்தர் என்னை கல்யாணம் பண்ணிக்க முன் வர போறாங்களா, என்னவா இருக்கும், இந்த ஆச்சரியமான ஒரு மனத்துள்ளலுக்கு என்ன காரணம், இது என்னோட கண் பார்வையிலே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அந்த நேரம் வந்து வெளியில வந்து ஒருத்தர் வராரு, டிராவல் பண்ணிட்டு வந்து ஒரு தேர்ல ஒருத்தர் வராரு அப்படின்னப்ப அவங்க இமேஜினேஷன், இவர் என்ன என்னோட அரசரை விட அதிகமான அழகுள்ளவரா, அவரை விட பெருமையானவரா, ஏன் இந்த எல்லா உலகமும் வந்து அவங்கள பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிற அந்த ஒரு இடத்துல அவங்க கண் வந்து கிருஷ்ணரை பாக்குது. அந்த பார்வையை பார்த்த அடுத்த செகண்ட், அந்த கண்ணனுடைய அந்த தேஜஸ் பார்த்த அடுத்த செகண்ட், ஐயோ நான் இவரை பார்த்துட்டேனே, அவர் என்னை பார்த்தா எல்லாரும் மாதிரியும் அந்த கண்ணை வந்து குனிஞ்சிருவாரோ, இந்த பொண்ணு அவலட்சணமா இருக்கு, எதுக்கு இவங்களை நம்ம பார்க்கணும்னு மற்றவங்க பார்வை மாதிரி அந்த பார்வை எனக்கு வந்துருமோன்னு அந்த பொண்ணு தவிக்கிற தவிப்பை அவ்வளோ அழகா எழுதியிருக்காரு சார். இதுல வேதனை, விரக்தி, அலட்சியத்தோட வழி, ஏக்கம் கலந்த அந்த எதிர்பார்ப்பு, ஏன் அப்படிங்கிற, எனக்கு மட்டும் ஏன் அப்படிங்கிற ஒரு தவிப்பு, அந்த விழி அவங்கள கண்டதும் அந்த விழி துடிக்கிற ஒரு துடிப்பு, கொஞ்சம் தடுமாறி, அச்சச்சோ நான் பார்த்துட்டேன், அவரும் என்ன பார்த்துட்டாரு, அவர் என்ன நினைப்பாரு, இத்தனை அழகா பொண்ணு இருக்கும்போது இச்சாச்சா இவங்கள போய் பார்த்துட்டோமே அப்படின்னு டக்குன்னு அவர் கண்ணை குனிஞ்சிட்டானா அந்த வலியை என்னால தாங்க முடியுமாங்கிற தவிப்பு. இதையெல்லாம் தாண்டி அந்த கிருஷ்ணர் கிட்ட போய் அவங்க ஒரு இடத்துல பேசுறாங்க. அது எப்படின்னா என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல, ஒரு மாதிரியான ஒரு மயக்க நிலை அவங்களுக்கு வருது. ஆனா அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீ என் வீட்டுக்கு வரியா? இதை நான் கேட்டுட்டு ஐயோ இதை நான் கேட்டுட்டேனா, நான் எப்படி கேட்டேன், அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஃபீலை வந்து அழகா சொல்லும் போது சார் நிஜமாலுமே அந்த ஒரு கதையை நான் 2 தடவை வாசிச்சேன், அவ்வளோ அருமையா இருந்துச்சு. கடைசியில வந்து அவங்களுடைய அந்த உயிர் அந்த துடிப்பு அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் எந்த வேலையும் பார்க்க பிடிக்கல. கிருஷ்ணரை பத்தின மட்டும் அந்த நினைப்பு மட்டும்தான் அவர் மனசுல இருக்கு. அந்த பக்தி, அந்த அந்த காதல், அந்த காதல் உணர்ச்சிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல ஸ்டெப் பை ஸ்டெப்பா மாறி அவங்க கடைசியா வந்து தன்னையே அழிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு நினைவுக்கு வந்துட்டாங்க. அந்த அந்த வேதனையில வந்து நிற்கும் போது கிருஷ்ணர் வந்து கதவை தட்டுறாரு. அப்ப அவங்களுக்கு தெரியல, என்னை ஏமாத்துறதுக்காக யாரோ வராங்க, இல்லை என்னோட கற்பனை வந்து அது கதவை தட்டுற ஒரு ஒலியா எனக்கு கேக்குது அப்படின்னு நினைச்சிட்டு, ஆனா கடைசி நேரத்துல அவரை பார்த்த உடனே அவங்க கண்ணுல தெரியிற அந்த பக்திக்குன்னே ஒரு ரெண்டு பேஜ் எழுதியிருக்காரு. அந்த லைன் எல்லாம் படிச்சீங்கன்னா அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து குறிப்பிட முடியும், எல்லா லைனுமே வந்து ரொம்ப ரசனையா இருந்துச்சுன்னாலும் எல்லாத்தையும் மொத்தமா குறிப்பிட்டா நம்ம புத்தகத்துல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நானுமே அதை குறிப்பிடலை. குப்ஜாவின் காதல் கடலில் தீபன் அவர்களின் எழுத்தின் காதலினுடைய அந்த வன்மையும் அந்த கசிந்துருகி அந்த டைட்டிலுமே வந்துட்டு ஒரு நியாயம் கற்பிக்குது அப்படின்னு தான் நான் சொல்லணும். டைம் முடிஞ்சிருச்சா? ஸோ அதை மாதிரி எல்லாமே எல்லா இடமுமே அகல்யா வந்து கேட்குற ஒரே ஒரு கேள்வி வந்து அந்த ஒரு கொஸ்டின் மட்டும் நான் சொல்றேன். முக்காலமும் தவத்தால் உணர்ந்த உங்களாலேயே கோழி கூவிடுச்சு அது விடிஞ்சிருச்சுங்கிறத நீங்களே அந்த மாதிரி யோசிக்கும் போது ஒண்ணுமே தெரியாத ஒரு பெண் நான் எப்படி ஏமாந்ததை தப்புன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு வந்து அவங்க ஹஸ்பண்ட்டை கேட்பாங்க. அந்த லைன் அந்த இடம் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி சூர்பனகை அந்த விஷயமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. அவளின்றி ராவண வதம் இல்லை. அவங்க வந்து தன்னுடைய காதலை பூட்டி வைக்கிறாங்க. அந்த காதலை உடைக்கிற இடம் வந்து ஏன், அதுக்கு ராமனுக்கு நான் வந்து எவ்வளோ இது பண்ணியிருக்கேன், ராமனுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த ராமா ராமான்னு சொல்றதுக்காகவே என்னுடைய இதை மாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூர்பனகை வந்து ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன் நான் வந்து இந்த பிரச்சனைக்கு காரணமா இருந்தேன், எங்க அண்ணன் என் கணவனை கொன்னதுக்காகவா, என்ன ஏது அப்படின்றத அது ரொம்ப அழகா விளக்கமா சொல்றாங்க. நிச்சயமாவே சார் குழந்தைகளுக்கு உண்டான நிறைய இடங்கள் இதுல இருக்கு. இந்த புத்தகம் வந்து லைப்ரரியில அந்த குழந்தைகளுக்கு ஸ்கூல்ல அந்த மாதிரி நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பழங்கால இலக்கியங்கள், வரலாறு இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பேர் தெரிஞ்சிக்காம இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க மோஸ்ட்லி அவங்க பார்க்குற சேனல்ஸ்ல, இந்த கார்ட்டூன் சேனல்ஸ்ல கூட இப்போ எல்லாமே வந்து அவ்வளோ முக்கியமான செய்திகள்லாம் வர்றதில்லை. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கார்ட்டூனாக கொண்டு போனா, இந்த மாதிரி வரலாறாக கொண்டு போகும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து என்னுடைய ஒரு சின்ன அபிப்பிராயம். ஸோ வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்க திரு ஜெயாபிரியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். குமுதம் பக்தி ஸ்பெஷல் ஆசிரியர்.
இந்த புறம் இருப்பவர்களுக்கும் அந்த புறம் இருப்பவர்களுக்கும் வணக்கம். ஏன்னா அந்த புறத்துல இருக்கவங்க தான் நிறைய கை தட்டி சந்தோஷப்படுத்துவீங்க. இந்த புறம் இருக்கவங்க எல்லாம் கேட்டுப்பாங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்க சந்தோஷப்படுத்துவீங்கனால அந்த புறம் சொல்லிட்டேன் நான். எல்லாருமே பொதுவாக இப்போ நான் பார்த்த வரைக்கும் எல்லாரும் பேசுனவங்களுக்கு ஒரு லீடு கொடுத்துட்டு லீடு கொடுத்து தான் போனாங்க. அவங்கள பற்றி டாக்டர் சார் பேசிட்டாரு. எல்லாரும் ஒருத்தர் லீடு கொடுத்தாங்களே, எனக்கு மட்டும் ரமணன் சார் ஒன்றும் கொடுக்காம போயிடுவாரோ அப்படின்னு நினச்சேன். கடைசியில் கொடுத்துட்டாரு. என்ன கொடுத்தாருன்னா, இது மாதிரி எழுதுறவங்களை கூப்பிடுவாங்க பத்திரிகையில் அப்படின்னு சொன்னார். நான் கூப்பிட்டுட்டேன் சார்.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
ஸோ எனக்கும் ஏதாவது லீடு கிடைக்குமா கிடைக்குமா நானும் தேடி பார்த்தேன், கிடைச்சிச்சு. குமுதம் பக்தியில் வந்து நான் 26 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாக நம்ம சுபா சார்லாம் கூப்பிட்டுருப்போம், எல்லாரும் எழுதியிருக்காங்க, எல்லாம் பண்ணி ரொம்ப பிரபலமானவங்களை தான் நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். புது முகங்களை யாருமே கூப்பிட்டது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக தீபனை தான் கூப்பிட்டுருக்கோம். அதுவும் அவர் கடைசி குரு தான் அவருடைய முதலாக அமைஞ்சது எங்களுக்கு. கடைசி அவரது குரு, ஆனால் எங்களுக்கு முதலாக அமைஞ்சது. அதுவும் கூட அந்த கடைசி குரு புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன், இதில் இல்லாத ஏதாவது ஒன்று எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. சரி, அவர் ரொம்ப கஷ்டப்படுவார் போலுக்கு, ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து எழுதிட்டார், பாகவதத்துல இருந்ததெல்லாம் கரைச்சிட்டாரு, இதுக்கப்புறம் இருக்காது அப்படின்னு நினச்சிருந்தா கடைசியில் பார்த்தா அகாசூரன் ஒருத்தர் அனுப்புனார். அகாசூரன்றது வந்து ஒரு பாம்பு வடிவமாக எடுத்து வாயை பிளந்து அதுக்குள்ள கிருஷ்ணர் போயிட்டு வர மாதிரியான கதை. இது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அந்த கிருஷ்ணருடைய வாய்க்குள்ள கிருஷ்ணர் வந்து அந்த பாம்பு கூட வாய்க்குள்ள போயிட்டோன்னு அந்த அகாசூரன் நினைச்சானா, ஆஹா என்ன ருசிடா, எனக்கு தியாகராஜர் ஞாபகம் வந்துச்சு, எந்த ருசிரா ராமா ஏமி ருசிரான்னு அவர் பாடினார்னா, இவர் வந்து பகவானை சாப்பிட்டு பகவான் என்ன ருசின்னு கேட்டுட்டு இருக்காரு. அதாவது அந்த பாம்பு வாய் பிளந்ததோ இல்லையோ, அதை படிச்சதுக்கப்புறம் நான் பிளந்த வாய் வந்து இன்னும் மூடல. எனக்கு ஜெயாபிரியன் பேர் இருந்தாலும் இன்னொரு பேர் நாகராஜன். ஒருவேளை நானும் பாம்புனால வாய மூடலையான்னு தெரியல எனக்கு. ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, நான் என்ன சொல்றதுக்கு இல்லை, கடைசியாக நான் வந்திருக்கேன் என்னடா சொல்லலாம் அப்படின்னு பார்த்தேன். வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வசிஷ்டர் யாருன்னு பார்த்தா சப்த ரிஷிகளில் ஒருத்தர். சப்த ரிஷிக்கிட்டே ஒரு பட்டம் வாங்கிட்டதுக்கு அப்புறம் நான் என்னத்தை சொல்றது? ஸோ வசிஷ்டர் வாயால் வாங்கணும்னு சொல்லுவாங்க, இவர் சப்த ரிஷிக்கிட்டே வாங்கிட்டார். அவரே வந்து நேராக சொல்லிட்டு போயிட்டார், இவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்புறம் இவருடைய இதை எல்லாத்தையுமே படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு ஆசை. இவர் கடைசி குருவை கொடுத்து நான் கடைசியாக தான் நான் படித்தேன். எல்லாரும் இவருக்கு ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் விமர்சனம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு கடைசியாக தான் நான் படித்து சொன்னேன். இவருடைய இதை பார்க்கணும் அப்படின்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா சபரியை பற்றி சொல்லியிருக்கார் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. சபரி பற்றி சொல்லியிருக்கார், சபரி பற்றி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சபரி நினச்சிருப்பாங்க, எனக்கு இது வந்து புதுசாக கிடைச்சிருக்க உபரி அப்படின்னு இவர் எழுதுனதை படிச்சிருந்தாங்கன்னாக்க.
அதே மாதிரி கல்லா இருந்த அகலிகையை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்க. கல்லா இருந்த அகலிகை அப்போ கஷ்டப்பட்டாலும் தெரியல, இவருடைய சொல்லா வந்ததுக்கு அப்புறம் சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ராமரை பத்தி சொல்லியிருக்காரு, ராமர் பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ராமர் வந்து வில்லை உடைச்சதுனால வந்து சீதை கிடைச்சாங்க. ஒருவேளை அந்த சுயம்வரத்துல சொல்லை வளைக்கணும் அப்படின்னு வச்சிருந்தாங்கன்னா, மேடம் கோச்சுக்காதீங்க, உங்களுக்கு பதிலாக சீதை அவருக்கு அடிச்சிருப்பாங்க. ஸோ இவரை பத்தி வாழ்த்தணும் வாழ்த்தணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நான் இங்கே வரும்போது எனக்கு பிடரி புக் நான் படிக்கல, எனக்கு பிடரியே தெரியாது. ஆனால் அந்த சிங்கத்தை கொஞ்சம் தெரிஞ்சிருந்தது, அந்த தைரியத்தில் வந்துட்டேன். இந்த சிங்கம் இன்னும் பிடரியோட கம்பீர நடை போடும் சொல்லி வாழ்த்தை வணங்கி விடைபெற்றுகிறேன். நன்றி.
குமுதம் அப்படின்னு சொன்னோனே பக்தி, அப்புறம் அந்தப்புறம் அப்படின்னு சொல்லி கரெக்டா குமுதம் குழுவை சேர்ந்தவா அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க. சாருக்கு நினைவு பரிசு வழங்க திரு டி.என்.ஆர் அவர்கள். திரைப்படத்தை வடிவமைத்த திரு தயாளன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். வாங்க சார்.
எல்லோருக்கும் வணக்கம். சாதாரணமாக பேசுகிறவங்களுக்கு ஒரு டைம் சொல்லுவாங்க, நீங்கள் 5 நிமிஷம் 3 நிமிஷம் 2 நிமிஷம்னு. அது எதுக்காக சொல்கிறதுனா அதுக்குள்ளே நிறுத்தணும்னு சொல்லி. எனக்கு கொடுக்குற டைம் என்னன்னா அவ்வளோ நேரம் நான் பேசணும்னு சொல்கிறதுக்காக எனக்கு டைம் கொடுப்பாங்க, டக்குன்னு முடிச்சுட்டு போயிடக்கூடாதுன்னு. இந்த நம்மளோட டி.என்.ஆர் வந்து இப்போ இந்த பேனாக்கள் பேரை மூலமாக நிறைய அறிமுகம், அவரோட நடவடிக்கை எல்லாம், அவரோட செயல்பாடுகள், சப்போர்ட்டு எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவர் வந்து அவரோட புஸ்தகம் வந்து என்னோடய கண்ணு பிரச்சனையினால் இப்போல்லாம் வந்து நிறைய எழுத முடியல, படிக்க முடியல புஸ்தகங்கள்லாம். ஏதோ ஃபேஸ்புக்கில் அவர் போடுற பதிவுகள் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த நன்றி உரை கூட ஒருத்தர் எங்களோட நிகழ்ச்சியில் வந்து நன்றி உரை யாரை சொல்லாருன்னு அவரை போடலான்னு சொன்னாங்க. ஐயோயோ வேணான்ட்டேன். ஏன்னா அவர் கொடுத்தா 10 நிமிஷம் கொடுக்கணும், அதில் பஞ்சு பஞ்சு பஞ்சாக ஒவ்வொரு இதுவுமே சிறப்பாக செய்வார். அது மாதிரி அவரோட ஃபேஸ்புக் பதிவுகளும். லேனா சார் வந்து நாங்கள் ஒரு இதுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்துட்டு அவரோட அந்த இதை எழுதுனதை பார்த்துட்டு அவர் அதுக்கப்புறம் அவரோட ரசிகர் ஆகிட்டார். அவர் என்ன பதிவு போட்டாலும் எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி நான் வந்து இவர் முடிக்கிறதுக்கு முன்னாடி அவரை நிற்க வச்சு ஒரு கேள்வி கேட்கணுன்னு இருக்கேன். வந்து இதுக்கு முன்னாடி உள்ள புத்தகம் இது எல்லாமே அவரோட, நான் இடையில கொஞ்சம் தான் இடையில தான் படிக்க முடியுது. ஆனால் அந்த பஞ்ச், அந்த வசனங்கள் ஒரு இயல்பாக ஒரு கவிதை நடையில், கொஞ்சம் கவிதைனாவே நமக்கு அலர்ஜி. ஆனால் அந்த கவிதையை கூட ஒரு எளிமையாக ஒரு புது கவிதை மாதிரி பளிச்சு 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 பளிச்சுன்னு ஒரு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். நான் வந்து இப்போது சாவி நூற்றாண்டுன்னு சொன்னாங்க. சரி, எல்லாரும் சாவியை பற்றி எழுதுனாங்க, நம்மளும் எழுதலாம். சும்மா கையை வச்சு எனக்கு அவர் கூட நீண்ட நெடிய தொடர்பு பயணம் எல்லாம் இருக்கிறதுனால சரி எழுத ஆரம்பிச்சு இப்போ தொடர் மாதிரி போயிட்டுருக்கு ஃபேஸ்புக்கில். அப்போ வந்து நான் நூற்றாண்டுன்னு போட்டேன். இல்லை, அது நூற்றாண்டு இப்போ இல்லை, அவருக்கு வந்து இப்போ 108 வயசு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கே டவுட்டாக இருந்து நம்ம இவ்வளோ பழகி நம்ம சரியாக கவனிக்கலையா அப்படின்ட்டு.
அதை கரெக்டாக சொல்லி வருஷத்தை சொல்லி ஞாபகம். அது மாதிரி ஒவ்வொரு விஷயமே அவருக்கு பழைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஒரு அரசியலாகட்டும், சினிமா ஆகட்டும், மற்ற பொது காரியங்களாகட்டும், எப்படி ஞாபகம் வச்சிருக்காருன்னு தெரில. அதெல்லாம் பார்க்கும்போது தான், இப்போ இந்த எழுத்தையும் பார்க்கும்போது தான் எனக்கு அந்த கேள்வி கேட்க தோணுது. சார் இப்படி கொஞ்சம் வாங்க, உங்களை நிற்க வச்சு கேட்குறேன்னு சொல்லிட்டேன். இவ்வளோ நாளாக எங்கேயா இருந்த? வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க திருவண்ணாமலை ஜெயகாந்தன் ஸ்ரீ ஏ கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவவாணியும் நனி சிறந்தனவே. கூடியிருக்கின்ற அத்தனை தமிழ் பெரியோர்களுக்கும் செப்புவது எந்தன் சிந்தையுறு வணக்கம். முற்றிலும் புதியவன். அது எல்ஐசி சென்னையின் அடையாளமாக விளங்குகின்ற பொழுது வெளியூரிலே இருந்து வந்தவர்களெல்லாம் அதை சுற்றி சுற்றி பார்ப்பார்கள், தூர இருந்து பார்ப்பார்கள், அருகாமையில் இருந்து பார்ப்பார்கள். அப்படி இங்கே இருக்கின்ற தமிழ் பெரியவர்கள் எல்லாம், எழுத்தாளர்களையெல்லாம், சிந்தனையாளர்களையெல்லாம் எல்ஐசி போல சுற்றி சுற்றி பார்க்கின்ற முற்றிலும் புதியவன் டி.என்.ஆர் தீபன் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு காரணம் சொல்றேன். நூலை பற்றி நான் எதுவும் பேசப்போவதில்லை, நூலாசிரியரை பற்றித்தான் பேசப்போகிறேன். அவருக்கு 20க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்திலே மாலைய அமாவாசை என்று 10,000 விளக்குகள் ஏற்றுகின்ற பழக்கம் அவருக்கு உண்டு. முற்றிலும் தன்னுடைய சொந்த செலவு. அகல் எவ்வளோ பெருசு இருக்கும், ஒரு அகல் 1/4 லிட்டர் பிடிக்கும், அதுக்காக ஒரு திரி, இதையெல்லாம் அவருடைய சொந்த செலவிலே 20 ஆண்டுகளுக்கு மேலாக செய்து கொண்டிருக்கின்றார். சமீபத்திலே பௌர்ணமி நகரமாகிவிட்ட காரணத்தினால் ஆலயத்திற்குள்ளே நாம் ஒரு ஆள் அடி வைப்பதற்கு கூட இடமில்லாத காரணத்தினால் நாங்கள் அங்கே இருந்து வெளியேறி அடியண்ணாமலையிலே அவர் அந்த பணியை செய்ய ஆரம்பித்தார். கோடிக்கணக்கான தீபம் ஏற்றியவர் தன்னுடைய பெயரை தீபன் என்று மாற்றிக்கொள்வது ஒரு சாதாரண விஷயம்தானே அவருக்கு.
இப்படி அவர் இந்த வாட்ஸ்அப்பில் தன்னுடைய பதிவுகளெல்லாம் ஒரு ஆண்டுக்கு முன்னாலே போட்டிருக்கார். அதையெல்லாம் நான் படிக்கின்ற பொழுது நானும் அவரும் ஒன்றாதான் போவோம். எங்கே அண்ணாமலையார் கிரிவலம் வருகின்ற பொழுதும், அண்ணாமலையார் எப்பொழுதெல்லாம் வெளியே நகர்வலம் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் நானும் அவரும் ஒன்றாகத்தான் பல ஆண்டுகள் சுற்றி இருக்கின்றோம். அவர் என்னிடையே பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சிந்தனைக்கெல்லாம் அன்றைய கரு உருவாகிவிட்டது அவருக்கு. அவர் சொல்லுவார், அம்பாள் வந்து எப்படி சாமியை பார்க்கறது, சாமி எப்படி அம்பாளை பார்க்கறேன்னு. நாங்கள்லாம் வேற எதையோ பார்த்து கொண்டிருந்த காலத்திலே இவர் சாமியையும் அம்பாளையும் பார்த்து இப்படி ஒரு கரு உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், இந்த தீபன் இன்றைக்கு பிடரி என்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, கடைசி குருவிலே அவர் தன்னுடைய பதிவுகளை வெளியிட்டுகின்ற பொழுது இதையெல்லாம் படித்துவிட்டு இந்த நண்பருக்கு எப்படி ஒரு சரியான இடத்திலே இருந்து அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது, பல ஆண்டுகளாக எழுதியிருக்கிறாரே, திருவண்ணாமலையிலே அசர வைக்கின்ற சிந்தனையாளர், அசாத்திய சிந்தனையாளர், இந்த சிந்தனையாளருக்கு எப்படித்தான் ஒரு நல்ல இடத்திலே இருந்து அங்கீகாரம் கிடைக்கப் போகின்றது என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த தமிழின் தலைநகரம் டிஎன்ஆரே ஒரு தமிழின் தலைநகரம்தான். அந்த தமிழின் தலைநகரம் தர்மபுரி சென்னைக்கு வந்துகின்ற பொழுதுதான் இன்றைக்கு தர்ம சிந்தனையாளர்களெல்லாம் எழுத்து சிந்தனையாளர்களெல்லாம் அழைத்து இந்த கடலிலே சங்கமமாகி அற்புதமான ஒரு இடத்திற்கு வந்திருக்கின்றார். இன்னும் அவர் உயர உயர போக வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கின்றது. அத்தகைய ஒரு சிந்தனை அரங்கை அவர் தொட்டிருக்கின்றார் என்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்னும் நிறைய சொல்ல வேண்டும் அவரை பற்றி. அவர் பிடரின்னு பேர் வச்சார். அவரை நாங்கள் சொல்லுவோம், அவர் கைராசிக்காரர், ரொம்ப முகராசிக்காரர்னு சொல்லுவோம். ஆனால் அவர் சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர் ஒரு பிடரி என்று பெயர் வைக்காமல் வேறு எப்படி இயற்கையாக அந்த பெயரை வைப்பார்கள்? இப்படி அற்புதமான பொக்கிஷன். ஒரு பாத்திரம் எப்பொழுது பொங்கும்? அது நிறைந்த பிறகுதான் பொங்கும். 1330 குறள் எழுதுதான் திருவள்ளுவருக்கு ஒரு சிந்தனையா? கம்பராயணம் ராமாயணம் மட்டும் எழுதுதான் கம்பனுக்குரிய தமிழ் சிந்தனையா? அருணகிரிநாதர் சொல்லியிருக்கின்றார், இந்த யுகத்திற்கு தேவையானதை மட்டும் கொடுத்திருக்கிறேன் என்று. ராஜராஜ சோழன் தேடிக்கொண்டு சென்ற பொழுது எல்லா திருமுறைகளும் செல்லரிக்கப்பட்டு மீதி மட்டும்தான் இருந்தது. அப்படி இவர் உள்ளே நிறைய பொங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த பொங்கல் என்பது தமிழ் பொங்கலாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இவர் மேன்மேலும் வளர வேண்டும், உயர வேண்டும் என்று இந்த ஒரு தகுதியே இல்லாத என்னை கூட தமிழ் ஜெயகாந்தன் என்று சொன்னார். நாங்கள் ஜெயகாந்தனை பற்றி தான் உட்காந்து பேசுவோம். எங்கள் கூட உட்காந்து பேசியிருக்கார் ஜெயகாந்தன். ரமணாசிரத்துக்கு வந்தார். அப்போ நாங்கள் அவர்கிட்ட போய் உட்காந்து பேசணும். லுங்கி தான் கட்டிருப்பார். என்ன கூட பார்க்க வந்துட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டார் வந்து. அத்தகைய அவர் என்னை ஜெயகாந்தன் சொல்லிட்டாரு. அவர் என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. டிஎன்ஆருக்கு வேறு பெயர் கிடையாது, தீபனுக்கு வேறு பெயர் கிடையாது. அவரை யாரோடும் ஒப்பிட முடியாது. தீபன் ஒரு பெரிய தமிழ் சிங்கமாக வரப்போகின்றார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.